சிங்கப்பூரில் கடந்த 80 ஆண்டுகளாக செயல்பட்ட பிரபல தம்பி சஞ்சிகை கடையை வேறு இடத்தில் திறப்பதற்கு வழிகள் ஆராயப்படுவதாக கல்வியமைச்சர் சான் சுன் சிங் தெரிவித்துள்ளார். அவர் சென்ற வார இறுதியின் போது ஹோலண்ட் வில்லேஜ் லோரோங் லிபூட்டில் இருக்கும் கடைக்கு சென்றிருந்தார் என்ற விவரத்தை சான் தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். நான் சேமை சந்தித்தேன். அவரது கடையை ஹோலண்ட் வில்லேஜ் வட்டாரத்தில் வேறு எங்கு திறக்கலாம் என்பது குறித்து பேசினோம். நாம் அமைப்புகளுடன் இணைந்து செயல்படுகிறோம் என்றும் சேம் தொழிலை தொடர்ந்து செய்வதற்கு சில வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என அவர் குறிப்பிட்டார். பெரிய தம்பி செந்தில் முருகன் சுருக்கமாக சேம் என்றழைக்கப்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.